சிந்தனை செய் மனமே.
ஒரு பேருண்மை இருக்கின்றது. கால காலமாக அது தன்னை அழியாத சத்தியம் என நிரூபித்து வருகின்றது. அதற்காக ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. இருந்தும் நாம் அதனை கண்டு கொள்ளவே இல்லை. ஆனால் அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம், மேலும் அதுதான் நித்தியம், என்றும் அழிவில்லாதது. இந்த ஒரு உண்மை உலகையே புரட்டி போட வல்லது, உலகின் நிலையையே தலைகீழாக ஆக்க வல்லது. ஆனால் அதை பற்றி நமக்கு எந்த அக்கறையும் தான் இல்லையே. நமக்கு நம் எதிர்காலத்தின், நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றியே எந்த அக்கறையும் இல்லாத போது உலகத்தை பற்றி நாம் எங்கு சிந்திக்கப் போகின்றோம்? நமக்கு உழைக்க உழைக்க உறங்கவே நேரம் சரியாக இருக்கையில் நமக்காகவோ அல்லது நம் குடும்பத்தினருக்காகவோ எங்கு சிந்திக்கப் போகின்றோம் சரியான வகையில்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒட்டுமொத்த உலகில் இப்பொழுது எது இல்லை? பணம், பொருள், வசதிகள், மிதமிஞ்சி அறிவு, எது இல்லை? எல்லாமே இருக்கின்றது. ஆனால் எது இல்லை? குடும்பத்தில் அமைதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, உறவுகளில் உண்மை இல்லை. மற்ற அனைத்தும் இருந்தும் இவை இல்லையானால் வாழ்க்கை நரகமே. ஆனால் நமக்கு அதை பற்றி என்ன கவலை? எல்லோரும் எப்படியோ அப்படியே நாமும் இருந்துவிட்டு போவோம், அப்படித்தானே? ஆனால் உண்மை அப்படி அல்ல. இது இப்படியே இருக்காது, இன்னும் மோசமாகும். அந்த மோசத்தில் தான் நீங்கள் உங்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டியிருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். அதனால் இதனை சீர்படுத்தும் பொறுப்பு உங்களுக்கும் உள்ளது என புரிந்து கொள்ளுங்கள். என்ன செய்துவிட முடியும் நம்மால் என இருந்துவிட முடியாது. அப்படி எத்தனையோ பேர் நினைக்காததினால் தான் இன்று நம்மால் சுதந்திரமாக மூச்சு வாங்க முடிகிறது. இதுபோல இன்னும் எத்தனையோ நிகழ்வுகள். ஆதலின் பொறுப்பு நம்முடையது. அதனை உப்பு சப்பு இல்லாத காரணம் சொல்லி தட்டி கழிக்காதீர்கள். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், நான் கண்ணை மூடிட்ட பிறகு என்ன ஆனா எனக்கு என்ன என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். மீண்டும் இங்கு தான் பிறப்பீர்கள். எப்படி இப்பொழுது பிறந்தீர்களோ அப்படியே மீண்டும் பிறப்பீர்கள். ஆனால் மீண்டும் பிறக்கும் பொழுது உலகம் இப்பொழுது இருப்பதை விட, அதாவது நீங்கள் விட்டு சென்ற பொழுது இருந்ததை விட மோசமாக இருக்கும். உங்கள் பொறுப்பற்ற தன்மைக்கு நீங்களே பதில் சொல்ல வேண்டியிருக்கும். வாழ்க்கையை எதனை இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒழுக்கத்தை இழந்து விட்டால் அனைத்தையும் இழந்ததாகிவிட்டது என்றாகும். ஒழுக்கம், ஒழுக்கம் ஒரு தனிப்பட்ட நபரின், ஒரு குடும்பத்தின், ஒரு சமூகத்தின் மற்றும் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு முதன்மையானது ஒழுக்கம். அதுவும் அது ஆரம்பிப்பது ஒரு தனி நபரிடமிருந்து தான். ஒரு போராகட்டும் அல்லது அமைதியாகட்டும், அது கூட ஆரம்பிப்பது ஒரு தனி நபரிடமிருந்து தான். அதுபோல ஒரு வசந்த வண்ணமயமான எதிர்காலத்திற்கான பொறுப்பும் ஒரு தனி நபரிடமிருந்து தான் ஆரம்பமாகின்றது.
நீங்கள் பெரிதாக ஒன்றும் செய்துவிட வேண்டாம். உங்கள் சிந்தனைகளை மட்டும் மாற்றிக்கொள்ளுங்கள் போதும். இதற்கு பிரச்சனையின் ஆணிவேருக்கு போக வேண்டியுள்ளது. இப்பொழுதுள்ள அனைத்து பிரச்சனைகளுக்குமான ஆணிவேர் எங்குள்ளது என பார்த்தால் அது நம் நினைப்பில் உள்ளது. என்ன நினைப்பிலா? ஆம், நம் நினைப்பில் தான் உள்ளது. நினைப்பு பொழப்பை கெடுக்கும் என்பார்கள். அதேதான், நம் நினைப்பு தான் நம்மை, நம் குடும்பத்தை, நம் சமூகத்தை கெடுத்து விட்டது. அப்படி என்ன பொல்லாத நினைப்பு நினைத்து விட்டோம் ஒட்டுமொத்த குற்றத்தினையும் சுமக்கும் அளவிற்கு? ஆம், ஒட்டுமொத்த குற்றமும் அந்த நினைப்பில் தான் உள்ளது. நம்முடைய ஒரு தவறான நினைப்பு தான் அத்தனை தவறுகளுக்கும் பொறுப்பு. முதல் கோணல் முற்றும் கோணல் என்பார்கள். ஒரு கேள்வியை இதுவரை நூற்றுக்கணக்கானவர்களிடம் கேட்டுவிட்டேன், உங்களிடமும் கேட்கின்றேன். உங்களால் சரியான பதிலை சொல்ல முடியுமா? ஒரே ஒரு கேள்விதான், மற்றதை பிறகு பார்த்து கொள்ளலாம். முதலில் ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? அந்த கேள்வி இதுதான், நீங்கள் யார்? எங்கே பதிலை சொல்லுங்கள் பார்க்கலாம். உம் நூற்றுக்கணக்கானோரில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்கள் யார்? என் பெயர் இது. நான் உங்கள் பெயரை கேட்கவில்லை. நீங்கள் யார்? என் தந்தையான இவருடைய பிள்ளை. நான் உங்கள் தந்தையை கேட்கவில்லை. நீங்கள் யார்? நான் டாக்டர், இல்ல வக்கீல், தொழிலாளி, மனைவி, கிளர்க். நான் உங்கள் தொழிலை கேட்கவில்லை. நீங்கள் யார்? நான் இந்தியன், நான் இந்த நாட்டை சேர்ந்தவன். நான் உங்கள் தேசத்தினை கேட்கவில்லை. நீங்கள் யார்? நான் மனிதன். நீங்கள் மனிதன் என்பதனால் தான் நான் உங்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நீங்கள் யார்? நான் இறைவனின் குழந்தை. அட, நீங்கள் யார்? நான் ஆன்மாவா? ஆன்மா என்றால் என்ன? எப்படி இருக்கிறது? எங்கு இருக்கிறது? ம்ஹும், தெரியாது. என்ன, உங்களுக்கும் இதே பதில்கள் தான் உள்ளனவா? அப்படி என்றால் உங்கள் இந்த நினைப்பு தான், அதாவது உங்களை பற்றின நினைப்பு தான் முழு குற்றத்திற்கும் காரணம். உங்களை பற்றியான தவறான நினைப்பு தான் உங்களை திசை மாற்றி உள்ளது. எப்படி சரி செய்யலாம்?